வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி ரெண்டு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் காலை ஏழு மணி பதினாறு நிமிடத்திற்கு மேல் பிரதமை, அதாவது கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை அன்று தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருதௌ, மாதம் ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை காலை ஏழு மணி பதினாறு நிமிடம் வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய திதியானது பௌர்ணமாசியாம்.
பௌர்ணமி திதி மூன்று நாழிகை இருபத்தி இரண்டு வினாடி காலை ஏழு மணி பதினாறு நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்ட பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிராத்த திதியானது ஜேஷ்ட பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ரு கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரி, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலா நட்சத்திரம் முப்பத்தி இரண்டு நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி, அதாவது மாலை இரவு ஏழு மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். தாங்கள் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் கண்டிப்பாக தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. உங்களது ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் காஞ்சி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆனி கருட சேவை, கருட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இன்றைய ராகு காலமானது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் பிரதமை திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரவு ஏழு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி ஒரு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.